குரு கடாட்ச சித்திரஸ்து. குரு அருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். இந்த பதிவுல நம்ம ராகு கேது பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படின்றது ஜாதக ரீதியாக சுக அசுப சுப பலன்களை மாறி மாறி கொடுக்கக்கூடிய இந்த இரு கிரகங்களும் ஒரு கிரகத்தினுடைய முழுமையான சக்தியை பிடுங்கி அந்த சக்தியை அப்படியே தரக்கூடிய ஒரு தத்துவத்தை வந்து உடையவர்கள் தான் இந்த ராகு கேது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அவர் அவங்க போய் எங்க உட்கார்றாங்களோ அவங்க அந்த கிரகத்தை இது என் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை செய்யறவங்க. அவ்வளவு பெரிய அதி மேதாவி, அதி புத்திசாலி உள்ள கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இப்ப பயிற்சியாக பயிற்சியாகி இருக்கு. ஆஹ் இது எப்படின்னாக்கா ஆஹ் நாலாவது பாதத்தில், அதாவது புரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் சஞ்சரித்து வந்த, இதுவரை சஞ்சரித்து வந்த மீன ராசியில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் புரட்டாதி நட்சத்திரம் மூணாவது பாதத்திற்கு பயிற்சியாகி கும்பராசிக்கு வந்திருக்கிறார். எப்ப அப்படின்னாக்கா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சித்திர மாசம் பதிமூணாம் தேதி விசுவாவசு வருடம் மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கு இந்த பயிற்சி நடந்தது. இதே கேது பகவான் உத்தர நட்சத்திரம் கன்னி ராசியில் இரண்டாவது பாதத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் உத்தர நட்சத்திரம் ஒன்றாவது பாதமாக சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறார். அப்ப கும்ப ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் இந்த ராகு கேது பயிற்சி நன்மை தருமா? ஏன்னா அவங்க தானே ராசி. அப்ப சிம்ம ராசிக்காரர்களாம் நன்மை செய்யுமா, கும்ப ராசிக்காரர்களாம் நன்மை செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த ராகு கேது பயிற்சி நன்மை செய்யுமா? கண்டிப்பாக நன்மை செய்யும். மூணு ஆறு பத்து பதினொன்னு இந்த இடத்தில் இருக்க இருந்தது அப்படின்னாக்கா, ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ இருந்தது அப்படின்னாக்கா நன்மையை செய்யும். இது ஒரு விதமான ஜோதிட சாஸ்திரத்தினுடைய புரிதல். ஆஹ் நம்ம லக்ன ரீதியா இப்ப நம்ம பாக்குறது இல்லை, ராசி ரீதியா தான் பார்க்க போறோம். ஒரு ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பல நபர்கள் ஒரு ராசியில இருப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் இந்த பலன்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடக்காது. அவங்களுடைய சுய ஜாதகத்துல ஆஹ் தசா புத்தி பலன்கள், அவங்களுடைய அந்த ஆஹ் ஸ்தான பலம், திருப்பலம், இந்த மாதிரி வந்து நல்ல தசாபுத்திகள், கேந்திர திரிகோண பலம், இந்த மாதிரி அமைப்புல வந்து அவங்க இயற்கையாவே அந்த ராகு கேதுகள் மூணு ஆறு மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் அவங்களுக்கு நன்மை செய்யும். இந்த ராகு கேது பயிற்சியெல்லாம் பெருசா அவங்கள வந்து பாதிக்காது. அதே மாதிரி சுபகிரகத்தினுடைய தசா நடக்கும் காலத்திலயும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மேன்மையும் நன்மையும் வந்து தரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. சரி, இப்ப வந்து நம்ம ஜாதக ரீதியா நம்ம வந்து இந்த பலன்களை பத்தி பார்த்தரலாம். என்னென்ன பலன்கள் எப்படி எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம். இப்ப மேஷ ராசி, இப்ப மேஷ ராசிக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது மேஷ ராசி ஐந்தாம் இடத்துல கேது. இப்ப ராகு கேதுகள் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து நன்மை, அவங்கள மட்டுமே தான் பேஸ் பண்ணி நன்மை நடக்குமா அப்படின்னா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா கிடையாது. இப்ப ராகு கேதுகள் மிகுந்த ஒரு வலிமை பெற்ற கிரகங்கள் தான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய நிழலால் சுத்தமாக ஒளி இழக்கக்கூடிய ஒளி இழக்க செய்யக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேது. அதுல என்ற மாற்றம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முழுமையாக ஒரு ஜாதகத்துல ராகு கேதுகளால் தான் நன்மை தீமை நடக்குமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதனால இந்த ராகு கேது பயிற்சியை பத்தி பெருசா யாரும் பயப்பட்டுக்க வேண்டாம். இருந்தாலும் இது ஒரு பொது பலன்தான். இது ஜோதிடர் ஜோதிடர் அப்படின்ற முறையில இப்ப இந்த பலன்களை பத்தி நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆஹ் கேது, மேஷ ராசிக்கு ஆஹ் பதினொன்னுல ராகு. அப்ப மேஷ ராசிக்கு நன்மை கண்டிப்பா நன்மை உண்டு, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. திடீர் ஏற்றங்கள், திடீர் மாற்றங்கள், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், ஆஹ் நல்ல வரவுகள், நல்ல சிறப்பான வரவுகள்லாம் கிடைக்கும். ரொம்ப மேன்மை பொருந்திய ஒரு இந்த குரு பெயர்ச்சின்னு தான் சொல்லணும் மேஷ ராசிக்கு. அடுத்து ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு நாலுல கேதும் பத்துல ராகு, நாலுல கேதும் பத்துல ராகும் இருக்கிறாங்க. அந்த பத்துல ராகு நாலுல கேது சுகஸ்தானத்தை கொஞ்சம் பாதிச்சாலும் வரக்கூடிய வரவுகள்ல இவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி தருவார். சின்ன சின்ன சிக்கல்களையும் சிறு சிறு தடைகளையும் தடங்கல்களையும் ஏற்படுத்தி மறுபடியும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆஹ் ராகு கேது பயிற்சின்னு தான் சொல்லணும் இதை. ஏன்னா ராகு வேறு கேது வேறு கிடையாது. ஆனால் கால சூழ்நிலை, அந்த சூழ்நிலையால் அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறாக பிரிந்து இருவேறு துருவமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த பலன்கள் வந்து நமக்கு மாறுபட்ட கருத்தை உடையதாக இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது, மூணாம் ஒன்பதாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல கேதுவும் இருப்பாங்க. இப்ப மூணாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு. ஆஹ் திடீர் அதிர்ஷ்டம், பூர்வ பூர்வீக சொத்து வரத்து அதிகமாகுதல், பூர்வ பூர்வீக சொத்தில் உள்ள சிக்கல்கள் தீருதல், தைரியம், திடகார்த்தம், தெய்வ அனுகூலம், இது நல்ல மேன்மையான பலன்களை தரக்கூடிய ஒரு விஷய விஷயமா தான் இருக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசி எட்டுல ராகு, ரெண்டுல கேது.
இப்ப இந்த அமைப்பு குடும்பத்துல வந்து கலகமும் குடும்பத்தில் சிறு சிறு சிக்கல்களும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தையும், அடுத்தது பண பணம் வரவு வரவுகள்ல சில சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையையும் இந்த ராகு கேது பயிற்சிகள் அமைந்து அவங்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய சூழல் சூழல்ல இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிம்மம். சிம்ம ராசி, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது, அதுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, வரக்கூடிய வரவுகள்ல சிக்கல், ஆஹ் பொருளாதாரத்துல சிக்கல், ஆஹ் நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள், மனைவி வழி உறவினர்களுக்கு ஆஹ் ஒரு மாற்று கருத்து ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏறும், வாய்ப்புகள் நேரும். மற்றபடி இவங்க வந்து நல்ல ஒரு வித்தியாச ஒரு வித்தியாசமான யோசிச்சு இந்த ராகு கேது பயிற்சியில நல்ல மாற்றத்தை இவங்களாவே உண்டு பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஹ் வயிற்று உபாதைகள், ஆஹ் உள் உறுப்புகள்ல சில சில சிக்கல்கள், தோல் சம்பந்தப்பட்ட சிக்கல்களை ஏற்பட்டு விலகும். அடுத்தது வந்து கன்னி. சிம்மத்துக்கு அப்புறம் கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேதும், கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு. கன்னி ராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. நல்ல யோகம், அமோகம், இது நல்ல அமைப்பான ஒரு விஷயமா சொல்லணும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழல் இருக்கு. அடுத்தது துலாம். துலா ராசிக்கு பதினொன்னுல கேது, ஆஹ் அஞ்சுல ராகு. இவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஏற்றம், நல்ல முயற்சி, முயற்சியில வெற்றி, ஆஹ் வெற்றி வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய ஒரு விஷயத்தையும் கொடுக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பத்துல கேது, நாலுல ராகு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சுகஸ்தானம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பெண்களுக்கு ஆகாத பெண்கள், அதாவது விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு சில சில சங்கடங்களும் சிக்கல்களும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராகு பயிற்சிகள் தான் இருக்கும். அவங்க தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் நலத்தை உடல் நலத்திலையும் மனநலத்திலையும் விருச்சிக ராசி இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்கும். அடுத்தது வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து தனுசு. விருச்சிகத்துக்கு அப்புறம் தனுசு. தனுசுக்கு மூணுல ராகு, ஆஹ் ஒன்பதுல கேது. தனுசுக்கு மூணுல ராகு, ஒன்பதுல கேது. இவங்க தெய்வ அனுகூலம், ஆஹ் வெற்றி, எடுத்த எடுத்த காரியத்தில் வெற்றி, நல்ல மேன்மை, கோவில் கோவில்களை கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு சூழல், நல்ல பண வரவும் தன வரவும் பெற்று நல்ல வாழக்கூடிய ஒரு தன்மையை இந்த துலாம் தனுர் ராசி அன்பர்கள் சந்திப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மகரம். இந்த மகர ராசிக்கு ரெண்டு எட்டுல ராகு கேது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அத்தனை பேர் ரொம்ப வெகு கவனமுடன் இருக்கணும் குடும்பத்துல. ஏன்னா மனைவி மனைவி வழியில் செலவுகள், குழந்தைகள் வழியில செலவுகளை ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எல்லாம் தரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து கும்பம். கும்ப ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது. இந்த கும்பராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது, இவங்களுடைய அந்த செயல் திறனத்துல கவனமா இருக்கணும். இது மட்டும்தான். மற்றதெல்லாம் இவங்களுக்கு எந்த வித குறைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. செயல்திறன், நம்மளுடைய செய்யக்கூடிய செயல்களை நல்ல கவனமுடன் செய்யக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டோம் அப்படின்னா இவங்களுடைய இந்த ராகு கேது பயிற்சி நல்ல இந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளும் நல்ல சிறப்பான பலன்களை தரும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு பன்னெண்டுல ஆஹ் ராகு, ஆறுல கேது. இந்த பன்னெண்டு ஆறு இந்த அமைப்பு விரயஸ்தானம், சுப விரயம். சுப விரயத்தை இவங்களுக்கு பணம் நிறைய சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, அதாவது கல்யாணம் ஆகாது இருக்கக்கூடிய ஆஹ் மகள் மகன் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, நிறைய பொருள் சேர்த்து வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா இடம் வச்சிருந்தாங்கன்னா வீடு கட்டுறது போன்ற நிகழ்வுகளை இவங்க பண்ணும்போது இவங்களுக்கு நல்ல மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த ராகு கேது பயிற்சி பலன்களை இதோட முடிச்சுக்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து.